ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவாட்டு குழம்பு, ருசியான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் வெந்தயம் போட போகிறோம், அப்புறம் கடுகு போட போகிறோம், சீரகம் போட்டு அப்புறம் வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். ரெண்டு வெங்காயம், அப்புறம் பூண்டு போட போகிறோம். நல்லா கிளறி விடணும் அந்த தீயாமல் இருக்கிறதுக்காக. கருவேப்பிலை கொஞ்சம் போடுவோம். நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா அதை வதக்கணும். நல்லா ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். தக்காளி சீக்கிரம் வதக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக இப்போ முள்ளங்கி போட போகிறோம். நல்லா அந்த கிரேவியும் முள்ளங்கியும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விடணும். அந்த முள்ளங்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுட்டோம், கட் பண்ணிட்டு அந்த முள்ளங்கி தான் நம்ம போட்டிருக்கோம். வதக்காம போட்டால் நல்லா இருக்காது. நல்லா வதக்கியாச்சு. இப்போ வீட்டு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுவோம். நான் இன்னொரு இன்னொரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்குவோம். மொத்தம் மூணு ஸ்பூனு. தண்ணி ஆட் பண்ணோம் போதுமான அளவுக்கு.
நம்ம முள்ளங்கி வேகத்துக்காக தண்ணி ஊற்றிருக்கோம். முள்ளங்கி நல்லா வெந்ததுக்கு அப்புறம் புளி ஊற்றிட்டு அப்புறம் நம்ம கருவாடு ஆட் பண்ணலாம். கொஞ்சம் கருவாட்டில் நம்ம மஞ்சாத்தூள் ஆட் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லு கொஞ்சம் இதுவாக இருக்கும். அதனால மஞ்சாத்தூள் கொஞ்சம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. காய் ஓரளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம புளி போட போகிறோம். புளி ஊற்ற போகிறோம். புளி ரொம்ப ஊற்றாமல் போதுமான அளவுக்கு ஊற்றணும். ஏன்னா அப்படின்னா புளி ஊற்றிட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கருவாடு போடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கருவாடு போடலாம். இந்த குழம்பு வெந்துட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டில் வந்து என்ன குழம்புன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஏன்னா வாசனை அவ்வளோ தூரம் போயிருக்குது. அது இல்லாம சென்னை குன்றத்தூர்ல இருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கிராமத்து கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டதுனாலதான் நம்ம இந்த வீடியோ உங்களுக்காக அவங்களுக்காகவும் ரெடி பண்றோம். குழம்பு நல்லா கொதிக்கணும். கருவாடு போட்டோம் நம்ம. நல்லா கொதிக்கிறதுக்கு அப்புறம் கொஞ்சம் உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு குழம்பு எப்படி இருக்குன்ட்டு நம்ம சொல்கிறோம். கிராமத்து வீட்டு கருவாட்டு குழம்பு இது. குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு. நம்ம எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாவ், டேஸ்டியாக இருக்குன்றது பார்த்த உடனே தெரியுது. வெயிட் அப்புறம் மாதிரி. ஓகே, ஆஃப் பண்ணிடலாம் குழம்ப. லைட்டாக நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோம். ஓகே, கருவாடு எல்லாமே நல்லா வந்திருக்கு. காய் எல்லாமே. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். யார் யார் வேணுமோ கமெண்ட் பண்ணுங்க.